வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம பேச போற விஷயத்த ஒரு சுவாரஸ்யமான சொற்றொடரோட ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
பாதி கிணறு தாண்டிய பகுத்தறிவு. கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா.
இந்த சொற்றொடர் எதை சொல்ல வருது? நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த கட்டுரை திராவிடர் கழகத்தோட பகுத்தறிவு சித்தாந்தத்தை.
கரெக்ட். முதல்ல இந்த பாதி கிணறு தாண்டிய பகுத்தறிவுங்கிற சொற்றொடர் எங்கிருந்து வந்தது, அதோட பின்னணி என்ன?
இந்த கருத்து முதன் முதல்ல ஜூனியர் விகடன் பத்திரிகையில ஒரு கேள்வி பதில் பகுதியில வந்திருக்கு.
அப்படியா? ஆமா, ஒரு வாசகர் பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு நாத்திகர் மாநாட்டுக்கு முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் கூப்பிடுறது எப்படி மதச்சார்பின்மை ஆகும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
ம்ஹும். ஒரு நல்ல கேள்வி.
அதுக்கு ஜூனியர் விகடன் ரொம்ப நக்கலா பாதி கிணறு தாண்டிய பகுத்தறிவு அப்படின்னு பதில் சொல்லியிருக்கு. அதாவது பகுத்தறிவுங்கிற கிணத்தை முழுசா தாண்டாம பாதியில நிக்கிறாங்கன்னு குத்தி காட்டுற மாதிரி.
இதுக்கு திராவிடர் கழகத்தோட அதிகாரப்பூர்வ பத்திரிகையான விடுதலை சும்மா இருந்திருக்காதே, கண்டிப்பா எதிர்வினையாற்றி இருக்குமே.
நிச்சயமா இல்ல. விடுதலை உடனே எதிர்வினையாற்றி, எந்த நாத்திகர் மாநாட்டுல முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் அழைத்தோம், ஆதாரம் இருக்கா, அறிவு நாணயத்தோட பதில் சொல்லுங்க அப்படின்னு ஒரு சவாலே விட்டிருக்கு.
ஓஹோ.
இந்த இடத்துலதான் மூலக்கட்டுரையோட ஆசிரியர் உள்ள வர்றார். அவர் விடுதலையோட மறுப்பை ஏத்துக்காம ஜூனியர் விகடன் சொன்னதுல வலுவான ஒரு புள்ளி இருக்குன்னு வாதிடுறார்.
அது என்ன புள்ளி? விடுதலை கேக்குற மாதிரி அவங்க மாநாட்டுக்கு அழைக்கலைன்னா பின்ன என்ன பிரச்சனை?
கட்டுரை ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அழைத்தீர்களா இல்லையா என்பது கேள்வி அல்ல, உங்கள் கூட்டங்களில் கிறிஸ்தவ இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கிறார்களே, அவர்கள் தங்கள் மத அடையாளங்களையோ நம்பிக்கைகளையோ விட்டுவிட்டு வருவதில்லையே என்பதுதான்.
ஆ, இது ஒரு முக்கியமான பார்வை.
இதை ஒரு இரட்டை நிலைப்பாடா பார்க்கிறார். இதுக்கு ஒரு உதாரணத்தையும் கட்டுரை சுட்டிக்காட்டுது. கவிஞர் சல்மா ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல கல்வியறிவு என்பதே குரான் படிப்பதுதான் அப்படின்னு சொன்னத தீகாவினர் எப்படி தங்கள் மேடைகளில் ஏற்றுக்கொள்கிறார்கள்னு கேள்வி எழுப்புது.
ஒரு நிமிஷம். குரான் படிப்பது தான் உண்மையான கல்வி அறிவுங்கிறத ஒரு பகுத்தறிவு மேடையில எப்படி அனுமதிக்க முடியும்? அது அவங்க கொள்கைக்கே முரணா இருக்குமே.
அதுதான் கட்டுரையின் முதல் தாக்குதல். அது முரணா இல்லையான்னு கேக்குது.
ஓகே, இது ஒரு சித்தாந்த ரீதியான விமர்சனம். ஆனா ஒரு சித்தாந்தம் ஏன் இப்படி ஒரு தலை பட்சமா இருக்கணும்? அதுக்கு ஏதாவது நடைமுறை காரணங்கள் இருக்குமான்னு கட்டுரை ஆராயுதா?
அடுத்த கட்டத்துக்கு கட்டுரை நகர்றதே அங்கதான். சித்தாந்த முரண்பாட்டுக்கு பின்னாடி ஒரு நிதி சார்ந்த தொடர்பு இருக்கலான்னு கட்டுரை சந்தேகப்படுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
நிதி சார்ந்த தொடர்பா?
ஆமா, பேராயர் எஸ்ரா சற்குணம் திருச்சி சிறுகனூர்ல நடந்த திராவிடர் கழக மாநாட்டுக்காக தீகா தலைவர் கி வீரமணி கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்ததா ஒரு புகைப்படம்.
அதோட மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட செய்தியையும் இந்த கட்டுரை ஆதாரமா காட்டுது.
ஒரு நிமிஷம், ஒரு கிறிஸ்தவ பேராயர் கடவுள் மறுப்பு கொள்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்போட மாநாட்டுக்கு எதுக்கு நன்கொடை கொடுக்கணும்? இது ஆச்சரியமா இருக்கே. கட்டுரை ஆசிரியர் இது ஒரு சாதாரண நன்கொடையா பார்க்கலையா?
இல்லவே இல்ல. கட்டுரை ஆசிரியர் இது ரொம்ப ஆழமா பாக்குறாரு. அவர் கேக்குற கேள்வி இதுதான்: நாத்திக மாநாட்டுக்கு ஒரு கிறிஸ்தவ பேராயர் ஏன் நிதியளிக்க வேண்டும்?
ம்.
இத ஒரு சாதாரண நிகழ்வா கடந்து போகாம இது ஒரு விதமான மறைமுக உடன்படிக்கையோன்னு சந்தேகப்படுறார்.
உடன்படிக்கையா?
ஆமா, நீங்க இந்து சாமியார்களின் பாலியல் குற்றங்களை பத்தி பக்கம் பக்கமா எழுதுறீங்க. ஆனா கிறிஸ்தவ பாதிரியார்களின் பாலியல் குற்றங்கள் உலகம் பூரா அம்பலமானாலும் உங்க பத்திரிகையில ஒரு வரி கூட வர்றதில்லையே, ஏன் அப்படின்னு நேரடியாகவே கேக்குறார்.
அப்போ இந்த நன்கொடை ஒரு குவிட் ப்ரோ குவோ மாதிரி, அதாவது என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேங்கிற மாதிரி ஒரு புரிதலா இருக்கலாம்னு கட்டுரை வாதிதா?
மிகச்சரியா சொன்னீங்க. கட்டுரையாளர் ஒரு உவமையோட இத விளக்குறார். கல்யாணத்துக்கு போக முடியலன்னாலும் மொய் பணம் அனுப்புற மாதிரி இந்த நன்கொடை ஒரு மறைமுக ஆதரவு மற்றும் உடன்படிக்கைக்கான அடையாளம்னு சித்தரிக்கிறார்.
ஓஹோ, என் குட்டும் வெளிப்படாத உன் குட்டும் வெளிப்படாதுங்கிற மாதிரி.
அதேதான். அது ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம்னு அவர் கடுமையா குற்றம் சாட்டுறார். இந்த குற்றச்சாட்டுக்கு இந்த ஒற்றை நிதி பரிவர்த்தனையை மையப்புள்ளியா வைக்கிறார்.
சரி, கட்டுரை ஒரு சாத்தியமான நோக்கத்தை, அதாவது ஒரு மோட்டிவை நிறுவியாச்சு. அடுத்ததா இந்த ஒருதலைபட்சமான பார்வை அவங்க வெளியீடுகள்ல, குறிப்பா விடுதலை பத்திரிகையில எப்படி வெளிப்படுதுன்னு ஆதாரம் காட்டுதா?
ஆமா. அடுத்ததா கட்டுரை அவங்களோட சொந்த பத்திரிகையையே சாட்சியா கூப்பிடுது. பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதியிட்ட விடுதலை பத்திரிகையில வந்த அமெரிக்காவில் குடியேறும் பார்ப்பனியம்ங்கிற தலைப்புல வந்த ஒரு தலையங்கத்தை மேற்கோள் காட்டுது.
அந்த தலையங்கத்தோட சாராம்சம் என்ன? அது என்ன சொல்லுது?
அமெரிக்காவுல நெவாடா மாகாணத்துல வினமுக்கான்னு ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற பிராமணர்கள் பெங்களூர்ல இருந்து ஒருத்தரை வரவழைச்சு கதா காலக்ஷேபம் நடத்திருக்காங்க.
கதா காலட்சேபமா? அமெரிக்காவிலையா?
ஆமா. அந்த நிகழ்ச்சியில சந்திரனுக்கும் ரோஹிணிக்கும் பிறந்தவர் புதன் அப்படின்னு புராணக் கதைகள் பேசப்பட்டதா குறிப்பிட்டு அந்த தலையங்கம் பார்ப்பனர் எங்கு சென்றாலும் மூடதனத்தை பரப்புவார்கள், அதுதான் அவர்களின் மூலதனம் அப்படின்னு ரொம்ப கடுமையா முடியுது.
ஒரு கதா காலட்சேபம் நடத்துறது அமெரிக்காவுல பார்ப்பனியம் குடியேறதுக்கு சமமா? கட்டுரை ஆசிரியர் இதை எப்படி எதிர்கொள்றார்?
இந்த இடத்துல தான் கட்டுரை ஆசிரியர் தன் வாதத்தை ரொம்ப தீவிரமாக்குறார். அவர் கேக்குறாரு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பிழைக்க போறவங்க தங்களோட மதத்தையும் கலாச்சாரத்தையும் கூடவே எடுத்துட்டு போறது இயல்புதானே?
ஆமா, அது இயல்புதான்.
அப்படி இருக்கும்போது ஒரு மூலையில நாலு பேர் சேர்ந்து ஒரு கதாகாலாட்சேபம் நடத்துறது தான் திராவிடர் கழகத்தோட ஈரோட்டு கண்ணாடிக்கு மிகப்பெரிய ஆபத்தா தெரியுதான்னு கேக்குறாரு.
இங்க நீங்க சொன்ன ஈரோட்டு கண்ணாடிங்கிற பிரயோகம் கவனிக்க வேண்டியது. அதாவது ஈரோட்டை மையமாக கொண்ட பெரியாரின் சித்தாந்த பார்வைக்கு இது ஒரு பெரிய ஆபத்தா தெரியுதான்னு கட்டுரை கேக்குது, இல்லையா?
கரெக்ட்.
அந்த பார்வை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் பெரிதுபடுத்தி பாக்குது, ஆனா அதை விட பெரிய விஷயங்களை கண்டுகொள்வதில்லைன்னு கட்டுரை குற்றம் சாட்டுது.
அப்போ அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்?
இதைவிட மோசமான வன்முறை சார்ந்த நிகழ்வுகள் மற்ற மதத்தினரால் வெளிநாடுகள்ல நடத்தப்படும் போது இந்த ஈரோட்டு கண்ணாடிக்கு ஏன் எதுவும் தெரியல, விடுதலை ஏன் மௌனம் சாதிக்குது அப்படின்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது.
அப்படியானால் ஒரு கதாகாலட்சேபம் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக தெரிந்தால், இதைவிட பெரிய நிகழ்வுகள் வெளிநாடுகள்ல நடக்கும்போது விடுதலை என்ன செய்தது என்று கட்டுரை கேள்வி எழுப்புகிறது. அப்படி கண்டுகொள்ளப்படாத சர்வதேச நிகழ்வுகளா எதையெல்லாம் கட்டுரை பட்டியலிடுது? குறிப்பா சீக்கிய சமூகம் சம்பந்தமா சில உதாரணங்களை முன்வைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை சுட்டி காட்டுது. முதல் நிகழ்வு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஸ்திரேலியாவுல நடந்தது.
என்ன நடந்தது?
குவீன்ஸ்லாந்து நீதிமன்றம் சீக்கிய மாணவர்கள் பள்ளிக்கு கிர்பான் எனப்படும் ஒரு சிறிய குருவாளை எடுத்துச் செல்லலான்னு அனுமதி கொடுத்தது. மத நம்பிக்கையின் ஒரு பகுதியா அதை எடுத்து செல்றதை தடை செய்வது பாரபட்சமானதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இது சுவாரஸ்யமான இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்காவுல ஒரு புராண கதை சொல்றத மூட நம்பிக்கை பரவுதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவுல பள்ளிக்கு மாணவர்கள் கத்தியோட போறத மத உரிமைன்னு நீதிமன்றமே சொல்லுது. கட்டுரை இந்த இரண்டையும் எப்படி ஒப்பிடுது?
கட்டுரை ஆசிரியர் கேட்கிற கேள்வி இதுதான். சொந்த நாட்டுல பிழைக்க வழியில்லாம வெளிநாடு போய் அங்கே ஏன் மத அடையாளமான குருவாளை நான் பள்ளிக்கு எடுத்துச் செல்ல அனுமதிக்கணும்னு போராடி அனுமதி வாங்குறதை விட ஒரு கதாகாலட்சேபம் பண்றதுதான் பெரிய ஆபத்தான்னு கேக்குறார். புலம்பெயர்ந்த நாடுகளில் பரவும் சீக்கிய மத அடிப்படைவாதம்னு ஏன் விடுதலை தலையங்கம் எழுதவில்லைன்னு நயாண்டி பண்றார்.
இரண்டாவது நிகழ்வு இன்னும் தீவிரமானதாச்சே.
ஆமா, இரண்டாவது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடந்த ஒரு துயர சம்பவம். குர்பிரீத் சிங் என்ற சீக்கியர் கட்கா என்ற பாரம்பரிய வாழ் சண்டை கலைய ஒரு பொது இடத்துல செஞ்சு காட்டிட்டு இருந்திருக்கார்.
ஹம்.
அத பார்த்த காவல்துறை அவர் ஆபத்தான நபரா நினைச்சு சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி கட்டுரை பாரம்பரிய கலை என்ற பேரில் பொது இடத்தில் வாழ் சுழற்றுவது மற்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தாதா, இத பற்றி ஏன் பகுத்தறிவு பார்வை பேசவில்லை என்று கேள்வி எழுப்புகிறது.
கதாகலாட்சேபத்தை விட இது குறைவான ஆபத்தானதான்னு கேக்குறாங்க.
அதேதான்.
சீக்கிய சமூகம் மட்டும் இல்லாம இஸ்லாமிய தீவிரவாதம் தொடர்பான சில கடுமையான நிகழ்வுகளையும் கட்டுரை பட்டியலிடுது இல்லையா? அந்த உதாரணங்கள் என்னென்ன?
ஆமா, வாதத்தை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போக சில தீவிரவாத தாக்குதல்களையும் குறிப்பிடுது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெர்மனியில சவுதி அரேபியாவைச் சேர்ந்த டாக்டர் தலேப் என்பவர் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் இருந்த மக்கள் கூட்டத்து மேல வாகனத்தை ஏத்தி கொன்றதா சொல்லப்படுற நிகழ்வு குறிப்பிடுது.
சரி.
அதே மாதிரி ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அமெரிக்காவுல சம்ஷுத்தின் ஜப்பர் என்பவர் ஒரு கூட்டத்துக்குள்ள வாகனத்தை செலுத்தி பதினஞ்சு பேரை கொன்றதா கூறப்படுற சம்பவத்தையும் சுட்டிக்காட்டுது.
இந்த நிகழ்வுகளை சொல்லி கட்டுரை என்ன சொல்ல வருது?
இப்படி தம் மதத்தை தூக்கி கொண்டு வெளிநாடு சென்றதால் தானே இந்த வன்முறைகள் நடக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது விடுதலை பத்திரிகைக்கே ஒரு கதாகாலட்சேபம் தான் காட்டுமிராண்டித்தனமான மூடத்தனமாக தெரிகிறதா என்று கேட்குதா. இது ரொம்ப நேரடியான கடுமையான தாக்குதல்.
மிக கடுமையான தாக்குதல். ஆனா கட்டுரை இதோட நிறுத்தல. இது எல்லாத்தையும் விட உச்சகட்டமான ஒரு உதாரணத்தை கடைசியா வைக்குது.
அது என்ன? அதுதான் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி மேல நடந்த தாக்குதல்.
ஆமா, அது உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம். ஆனா அதுக்கும் இந்த விவாதத்துக்கும் என்ன தொடர்பு?
தொடர்பு இருக்கு. சல்மான் ருஷ்டி ஒரு நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்.
ஓகே.
அவர் எழுதிய ஒரு புத்தகத்துக்காக அமெரிக்காவுல ஒரு இஸ்லாமியரால் கொடூரமா தாக்கப்பட்டு ஒரு கண் பார்வையை இழந்தார். கட்டுரை ஆசிரியர் இந்த இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு கேட்கிறார்.
என்ன கேக்குறார்?
உங்கள் சக நாத்திகர் ஒருவர் மத அடிப்படைவாதியால் தாக்கப்பட்டார், அதை பற்றி ஒரு கண்டன அறிக்கை கூட விடவில்லையே, அந்த செய்தியை வெளியிடக்கூட பயந்து பெரியார் திடலில் உள்ள பதுங்கு குழியில் பதுங்கிக் கொண்ட கோழைகள் என்று மிக மிக கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்கிறார்.
ஒரு நிமிஷம். பதுங்கு குழியில் பதுங்கிக் கொண்ட கோழைகள், இது வெறும் விமர்சனம் இல்ல, இது ஒரு நேரடியான தனிப்பட்ட தாக்குதல். கட்டுரை ஆசிரியர் இந்த இடத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எழுதுற மாதிரி தெரியுது. உண்மைதான், இது வெறும் கருத்து வேறுபாடுங்கிறத தாண்டி போகுது. இந்த கத்தாகாலட்சேபம் இந்த கட்டுரையின் கோபத்தையும் அதன் தீவிரத்தையும் காட்டுது.
ம் ஒரு கதாகாலட்சேபத்தை விமர்சிக்கிற தைரியம் ஒரு நாத்திகர் தாக்கப்பட்ட போது எங்கே போனது என்பதுதான் கட்டுரையின் மையமான இறுதியான கேள்வி. இது அவர்களின் பகுத்தறிவு நேர்மையையும் தைரியத்தையும் நேரடியாக கேள்விக்குள்ளாக்குது.
அப்போ இந்து மதம், கிறிஸ்தவம், இஸ்லாம், சீக்கியம்னு பல மதங்களையும் ஒப்பிட்டு கடைசியா சல்மான் ருஷ்டி என்ற நாத்திகர் தாக்கப்பட்டதையும் குறிப்பிட்ட பிறகு இந்த கட்டுரை தன் வாதத்தை எப்படி முடிக்கிறது? இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அதன் இறுதி தீர்ப்பு என்னவா இருக்கு?
கட்டுரை திராவிடர் கழகத்தின் பகுத்தறிவு என்பது ஜூனியர் விகடன் சொன்ன மாதிரி பாதி கிணறு தாண்டியது மட்டுமல்ல, அது ஒரு போலியானது, அயோக்கியத்தனமானது அப்படின்னு ரொம்ப காட்டமா முடிக்கிறது.
ஓ.
அவங்களோட ஈரோட்டு கண்ணாடிக்கு ஒரு கதாகாலட்சேபத்தை விட பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் குறுவாளி ஏந்துவதும், பொது இடத்துல வாள் சண்டை போடுவதும், மக்கள் மீது வாகனத்தை ஏற்றிக் கொள்வதும், சக நாத்திகர் தாக்கப்படுவதும் இதெல்லாம் குறைவான ஆபத்து கொண்டவையா தெரியுதான் கேட்டு அவங்களோட நேர்மையா முழுமையா கேள்விக்குள்ளாக்குது.
கடைசியா ஒரு அறிவுரையோட முடியுதுன்னு சொன்னீங்க.
ஆமா, கோவப்படாம நேர்மையா பகுத்தறிவை பயன்படுத்துங்கன்னு ஒரு அறிவுரையோட கட்டுரை முடியுது.
அப்போ இன்னைக்கு நாம அலசின இந்த மூலக்கட்டுரை திராவிடர் கழகத்தோட பகுத்தறிவு சித்தாந்தத்தின் மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்குது. இந்து மதத்தை விமர்சிப்பதில் காட்டுகிற தீவிரத்தை மற்ற மதங்களின் மீது, குறிப்பா இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவத்தின் மீது காட்டுவதில்லைங்கிற குற்றச்சாட்டை.
ஆமா.
ஒரு சிறப்பு குறிப்பிட்ட நிதி பரிவர்த்தனை, அவங்களோட சொந்த தலையங்கம், அப்புறம் கண்டுகொள்ளப்படலைன்னு அது சொல்ற சில சர்வதேச நிகழ்வுகள் மூலமா நிறுவ முயற்சிக்குது.
இது திராவிடர் கழக சித்தாந்தத்தின் மீதான ஒரு குறிப்பிட்ட ஆனா மிக வலுவான எதிர்விமர்சன பார்வையை நமக்கு காட்டுது.
ஆமாம், இந்த விவாதத்திலிருந்து ஒரு கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். ஒரு சித்தாந்தம் அது எவ்வளவு உயர்ந்ததா இருந்தாலும் சரி, தன் கொள்கைகளை எல்லார்கிட்டயும் எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே மாதிரி சீராக பயன்படுத்த தவறும்போது அந்த சித்தாந்தத்தோட நம்பகத்தன்மைக்கு என்னவாகும்?
ம், இது ஒரு முக்கியமான கேள்வி.
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, எந்த ஒரு குழுவையோ கருத்தையோ நம்ம விமர்சிக்கும்போது அந்த விமர்சனத்தோட நேர்மைய நாம எப்படி அளவிடுறது? எதன் அடிப்படையில ஒரு விமர்சனம் நியாயமானதுன்னு இன்னொன்னு ஒரு தல பட்சமானதுன்னு நம்ம முடிவு செய்யறோம்? இத பத்தி நீங்க